ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பதினேழாவது சீசனில் வந்து மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து கப்பு வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கு. மும்பை இந்தியன்ஸ் வந்து வெறித்தனமாக வந்து தயாராகிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி ரவிச்சந்திரன் ashwin வந்து தெரிவிச்சிருக்காரு. பதினேழாவது சீசனுக்கான மினி ஏலம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வந்து நடக்க போகுது. எல்லா அணிகளுமே வந்து ஏலத்துக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரப்ப மும்பை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஆட்டத்தை வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. hardik pandyaவை குஜராத் அணிக்கிட்ட இருந்து வந்து வாங்கினாங்க. இதை வந்து குஜராத் அணியும் சரி, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் சரி வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருப்பாங்க. அதோட மட்டும் இல்லாம சிஎஸ்கே வீரரான பதிரனாவை வாங்குறதுக்கும் வந்து முயற்சி மேற்கொண்டாங்க. ஆனா அவர் வந்து சிஎஸ்கே மேல இருக்கக்கூடிய விசுவாசத்தினால முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி டெல்லி அணிக்கிட்ட இருந்து குல்தீப் யாதவையும் வாங்குவதற்கு வந்து மும்பை வந்து ஆர்வம் காமிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து ஸ்பின் பவுலர்ஸ் அப்படின்னு பாக்குறப்ப சாவ்லா மட்டும்தான் இப்போதைக்கு வந்து இருக்காரு, வேற ஆள் இல்லை அப்படிங்கிறதுனால எப்படியாச்சும் வந்து குல்தீப் யாதவ் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழல்ல வந்து மும்பையோட திட்டம் என்ன அப்படிங்கிறத பத்தி ashwin வந்து பேசியிருக்காரு. இது வரைக்கும் ஐபிஎல்ல வந்து சிஎஸ்கே மற்றும் மும்பை ரெண்டு அணியுமே அஞ்சு அஞ்சு முறை வந்து பட்டங்கள் வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ சிஎஸ்கே வந்து ஈக்குவல் பண்ண காரணத்தினால அடுத்து வர போற ரெண்டு சீசன்லயுமே மும்பை வந்து கப்பு வாங்கி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தீவிரமா வந்து தயாராகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு மும்பை அணியினுடைய பிளான் பத்தி ashwin வந்து சொல்லியிருக்காரு. மும்பையை வீழ்த்துறது அப்படிங்கிறது இந்த சீசன்ல வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப வெறித்தனமா வந்து மும்பை வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்க. சிஎஸ்கே மும்பை அப்படின்னு வரும்பொழுது கண்டிப்பா அந்த ஈகோ ப்ராப்ளம்னால பாத்தீங்கன்னா மும்பை வந்து சிஎஸ்கேவோட ஒரு ஒரு சீசன்லயாச்சும் அதிக முறை வந்து கப்பு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி வெறித்தனமா வந்து தயாராகுவாங்க. அதனுடைய ஒரு கட்டமா தான் பாத்தீங்கன்னா பாண்டியா வந்து வாங்கினாங்க. இன்னும் இந்த ஏலத்துக்கு முன்பாகவே ஒரு சில வீரர்கள் வந்து மும்பைக்குள்ள வருவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால இந்த முறை வந்து மும்பை கப்பு வாங்குவதற்கான வாய்ப்பு தான் அதிகம். சிஎஸ்கே வந்து தோற்பதற்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி ashwin வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.